அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் எட்டாவது ஊதிய குழுவின் அறி- அறிவிப்புக்காக ஆவ- ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவிக்கப்பட்டதில் இருந்து ஏழு மாதங்கள் ஆகியும் விதிமுறைகள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமனமும் இதுவரை நடைபெறவில்லை. இதனால் ஊழியர்கள் மத்தியில் கவலை அதிகரித்து வருகிறது. சம்பள உயர்வு எப்போது அமலுக்கு வரும் என்று தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து அரசிடம் கேள்வி எழுப்பி வருகின்றன. இது குறித்து விரிவாக பார்ப்போம். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவை அறிவித்தது. ஏழு மாதங்கள் கடந்தும் இன்னும் விதிமுறைகள் இறுதி செய்யப்படவில்லை. பல்வேறு அமைச்சகங்கள், மாநிலங்கள் மற்றும் ஊழியர் சங்கங்களுடன் கல- கலந்தாலோசிக்கப்பட்டு வருவதாக நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விதிமுறைகள் இறுதி செய்யப்பட்ட பின்னரே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும். எட்டாவது ஊதிய குழுவின் தாமதத்தை புரிந்து கொள்ள ஏழாவது ஊதிய குழுவின் கால வரிசையை பார்ப்பது அவசியம். ஏழாவது ஊதிய குழு செப்டம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று அறிவிக்கப்பட்டது. அதன் விதிமுறைகள் பிப்ரவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று வெளியிடப்பட்டன. அதாவது சுமார் ஐந்து மாதங்களுக்கு பிறகு மார்ச் நான்கு இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று குழு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டனர். சுமார் இருபது மாதங்களுக்கு பிறகு நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று குழு தனது அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்தது. அதை செயல்படுத்த மேலும் ஏழு மாதங்கள் ஆனது. இறுதியாக ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு அன்று அமலுக்கு வந்தது. இருப்பினும் இதன் விளைவு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு முதல் கணக்கிடப்பட்டது. அதாவது ஏழாவது ஊதிய குழு முழுமையாக செயல்படுத்தப்பட்ட சுமார் இரண்டு ஆண்டுகள் ஒன்பது மாதங்கள் ஆனது. எட்டாவது ஊதிய குழு எப்போது அமலுக்கு வரும்? எட்டாவது ஊதிய குழுவும் ஏழாவது ஊதிய குழுவின் கால வரிசையை பின்பற்றினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் இறுதியில் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டின் தொடக்கத்தில் ஊழியர்களுக்கு புதிய ஊதியம் கிடைக்கும். அதாவது இன்னும் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். விலைவாசி தொடர்ந்து அதிகரித்து வருவதால் விரைவில் சம்பள உயர்வு வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் கூறுகின்றனர். தொழிற்சங்கங்கள் அரசிடம் தெளிவான கால வரிசையை கோருகின்றன. நன்றி, வணக்கம்.